வணக்கம், நான் வசந்தி. கொஞ்சம் சமையல் கொஞ்சம் தகவல்ல இன்னைக்கு கத்தரிக்காய் கடையல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: கத்தரிக்காய் ஒரு கால் கிலோ நல்லா கழுவிட்டு நான் துண்டங்களாக போட்டிருக்கேன். வெங்காயம் ஒன்று, தக்காளி ஒன்று, பச்சை மிளகாய் ஒரு ஏழு எட்டு, பூண்டு பற்கள் ஒரு பத்து பன்னிரெண்டு, புளி சிறிதளவு புளி, கல்லுப்பு, தாளிப்பதற்கு கடுகு, வெங்காய வடகம் எடுத்திருக்கேன். இப்போ முதல்ல நம்ம ஒரு சமைப்பான் வச்சு அதில் சிறிதளவு எண்ணெய் தான் நான் ஊற்றுறேன். இந்த கரண்டியில், குழி கரண்டியில் பார்த்தீங்கன்னா பாதி கரண்டி எண்ணெய் தான் நான் சேர்க்குறேன். ரொம்ப எண்ணெய் தேவையில்லை கடையலுக்கு. முதல்ல நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துப்போம். கடுகும் சேர்க்கலாம். நம்ம கடைசியில் தாளிப்பு சேர்த்தா தான் மணமாக இருக்குங்கிறதுக்காக முதல்ல பச்சை மிளகாயை போட்டு அது வெடிக்கும். கொஞ்ச நேரம் மூடி வைங்க. பாதியாக கிள்ளியோ கீரியோ போடுங்க. அப்போ தான் அது கொஞ்சம் வெடிக்காது, இல்லைன்னா மேலே படும் நமக்கு. அது வதங்கின பிறகு, பச்சை மிளகாய் வதங்கின பிறகு ஒரே ஒரு வெங்காயம் கொஞ்சம் பெரிய துண்டங்களாக நறுக்கிருக்கோம். ஏன்னா இது நம்ம கடைய போகிறோம் இல்லையா. பூண்டு பற்கள் பார்த்தீங்கன்னா தோல் உரிக்கணும்னு அவசியம் கிடையாது. மேல் பகுதி வால் பகுதியை நீக்கிட்டு எல்லாத்தையும் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. பூண்டு நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன் அப்படியே போடுவாங்க. நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. அதுலேயும் தூசு அழுக்கெல்லாம் நிறைய இருக்கும். எதுவாக இருந்தாலும் சமையல் பண்ணும் பொழுது எல்லா பொருட்களையுமே கழுவி உபயோகம் பண்ணுறது தான் நல்லது. வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் வதங்கின பிறகு கத்தரிக்காய், நான் முள் கத்தரிக்காய் சேர்த்துருக்கேன். என்ன கத்தரிக்காய் உங்களுக்கு விருப்பமோ அந்த கத்திரிக்காய் நீங்கள் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா நல்லா அது உள்ளேயும் நிறைய இந்த புழுக்கள் பூச்சி நிறைய கண்டிப்பாக இருக்கும். பார்த்து நறுக்கும் பொழுது பார்த்து நறுக்குங்க. நான் இளந்தீயில வச்சு தான் நான் வதக்கிறேன். நீங்கள் வேணும்னா மிதமான தீயில நீங்கள் வச்சு வதக்கிக்கோங்க. கொஞ்ச நேரம் கத்தரிக்காய் நிறம் மாறின பிறகு தக்காளி நான் ஒரே ஒரு பழம் தான் நான் போட்டிருக்கேன். எப்பவும் பிசைஞ்சு போடுவேன், அப்படியே போடுறேன்னா இது நம்ம சமைப்பானில் ஒரே ஊதல்லையே குழஞ்சு வெந்துடும். அதனால நான் அப்படியே நான் போட்டிருக்கேன். நம்ம சாதாரணமாக பாத்திரத்தில் கூட செய்யலாம். ஆனால் நமக்கு எரிவாயு சிக்கனமாகவும் சேமிப்பாகணும், அதே நேரத்தில் சீக்கிரம் சமையல் முடியணுங்கிறதுக்காக நான் சமைப்பானில் உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். இந்த கத்திரிக்காய் கடையல் பார்த்தீங்கன்னா சாப்பாட்டுக்கு தான் நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். புளி பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறிதளவு கொஞ்சமாக நம்ம கை பக்குவம் எப்படியோ அதை அந்த அளவுக்கு பார்த்து போடுங்க. ரொம்ப புளிப்பு சேர்க்காதீங்க, அளவாக சேர்த்துக்கோங்க. ஒரு நெல்லிக்காய் அளவு புளி நான் சேர்த்துருக்கேன் கால் கிலோ கத்திரிக்காய்க்கு. தண்ணி சுடுதண்ணி கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். அது லேசாக அதோடு சேர்ந்து இருக்க மாதிரி, முழுகிற அளவுக்கு கூட வேண்டாம், சேர்ந்து வர மாதிரி போட்டோம்னாவே, ஏன்னா அதில் இருக்க தக்காளி எல்லாமே தண்ணி விடும். அதை மூடிட்டு ஒரு ஊதல் வந்த பிறகு ஐந்து நிமிடம் இல்லை மூன்று நிமிடம் இளந்தீயில வச்சுட்டு நீங்கள் அணைச்சிடலாம். மறக்காமல் என்னுடைய காணொலியை பதிவு பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க மணி மீது அழுத்துங்கள். நம்ம ஊதல் வந்த பிறகு கொஞ்ச நேரம் கழித்து இதை சட்டியில் கடைஞ்சாதான் ருசியாக இருக்கும். முதல்ல கல்லுப்பு சேர்த்துப்போம். எப்போவுமே நம்ம கடையும் பொழுது பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய், பூண்டு, தக்காளி, புளி இதை முதல்ல நம்ம கடைஞ்சி நல்லா மிருதுவாக கடைஞ்சிட்டு அதற்கப்புறமா நம்ம கத்திரிக்காயை கடைஞ்சா சரியாக இருக்கும். ஏன்னா கத்திரிக்காய் அப்படி ஒரு கடைஞ்சாவே போகிறோம், ரொம்ப மிருதுவாக குழஞ்சி போயிடும். இதில் பாருங்கள், பூண்டு, பச்சை மிளகாய், புளி, தக்காளி சேர்த்து நான் கீழே உட்காந்து கடைஞ்சிருக்கேன். அதை உங்களுக்கு நான் காணொலியில் காட்ட முடியாது.
இப்போது இந்த கத்திரிக்காய் நீங்கள் போடும்பொழுது தண்ணியை நல்லா வடிச்சிட்டு போடுங்க. சில பேர் அப்படியே போட்டிங்கன்னா என்ன ஆகும்னா கடையும் பொழுதும் கடினம், அதுவும் இல்லாமல் நம்ம கண்ணில் பட்டு கண் எரிச்சல் வரும். அதனால தான் கத்திரிக்காய் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கத்திரிக்காயில் எத்தனை வகையோ நம்ம சமைக்கலாம். ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்குன்னா நிறைய கத்திரிக்காய் தான் கொடுப்பாங்க. ஏன்னா அந்த உடம்புக்கோ வயிறுக்கோ எந்த கெடுதலுமே அந்த கத்திரிக்காய் செய்யாது. உடல் நிறைய இந்த அரிப்பு, சொறி சிரங்கு அந்த பிரச்சனை இருக்கவங்க கத்திரிக்காயை தவிர்ப்பது நல்லது. இப்போ இந்த கத்திரிக்காயை கடைஞ்சாச்சு, ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கிட்டோம். இப்போ இதற்கு ஒரு தாளிப்பு செய்யலாம். எனக்கு கடைசியிலெல்லாம் தாளிப்பு செய்யலாம், எனக்கு நேரம் இல்லை, இன்னும் சுலபமாக இருக்கணும்னா நீங்கள் ஆரம்பத்திலேயே கூட நீங்கள் இந்த சமைப்பானில் போடும் பொழுது கடுகும் வெங்காய வடகமும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் ஏன் கடைசியில் சேர்க்குறேன்னா ஒரு நல்ல மணத்தோடு இருக்கும். அதனால தான் எண்ணெய் ஒரே ஒரு கால் தேக்கரண்டி தான் சேர்த்துருக்கேன்.
అది కింద కింద ఉంది.
கடுகு பொரிஞ்ச பிறகு வெங்காய வடகம் சேர்த்துருக்கேன்.
అది అది సెంటర్లో ఉంది.
அது பொரிஞ்ச பிறகு நம்ம இந்த கத்திரிக்காயில் சேர்த்துப்போம்.
అది.
இது ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். சாப்பாட்டுக்கு தினமும் சாம்பார், காரக்குழம்பு ஏதோ நமக்கு சலிப்பாக இருக்கும் பொழுது ஒரு கத்திரிக்காய் கடைஞ்சிட்டு அதுக்கு கூட ஒரு சேப்பங்கிழங்கோ உருளைக்கிழங்கோ நம்ம வச்சுட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கட்டாயம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.